சொல்லிட்டு உள்ளவோ இல்லையா பொட்டி இது மதுரை கிளம்பு. நீ இங்கே வேணாம், கதையை நான் நடத்திக்கிறேன். வள்ளி இல்லாம கதையை நான் முடிச்சுக்கிறேன்.
இனி என்ன முடிக்க? நாடகமே முடிஞ்சு வச்சு இனிமேல் ஒரு கதையை முடிக்க போறோம்.
அப்புறம் என்ன முடிக்கணும்?
இல்ல 77 மணி நேரம் பேசிட்டு இனிமேல் வள்ளி இல்லாம ஒரு நாடகம் முடிச்சுட்டு போறாரு.
முருகன் யார வள்ளி தானே கேட்டானா?
இப்ப என்ன வேணும் உங்களுக்கு?
வள்ளி இல்லாம நான் மாலையை மாத்திக்கிறேன்.
உங்களுக்கு நீங்க போக பதில் சொல்லுவேன்.
நான் போற இப்ப நீ என்ன கும்பிடுவேன்.
கொஞ்சம் விட்டா வாக்கெல்லாம் வைப்பார் போல எனக்கு.
யதார்த்தமா நடைமுறை. நீ கேட்டல ஏன் கொல்லி கடை உடைக்கிறாங்க?
என்ன சொல்லுவான்?
நீ யதார்த்தம் பேசுறீல, நானும் யதார்த்தம் பேசுறேன்.
நல்லபடியாகட்டும், நலமோடு வாழ்வாய், தீர்க்க சுமங்கலி பவா, 100 வயசுக்கு நல்லாரு, 100 வயசுக்கு நல்லாரு.
இன்னும் பொதுவா இன்னும் பொதுவா கும்பிட்டானா அப்பா 100 வயசு நல்லா இருப்பா சொல்றமா?
அப்புறம் வந்து ஆமா இதான் எழுதி எதிர்பார்த்தீங்களோ
இது சொல்றது இல்லையா?
சொல்லுவாங்க.
அப்ப அதோட நிப்பாட்டு. ஏன் நான் எதிர்பார்த்ததை நீ சொல்லணும்.
அதை அப்ப நீங்க எதிர்பார்த்திருக்கீங்க, அதனால பாட்டுன்றீங்க.
அப்ப அது நான் எதிர்பார்த்தேன். ஏன் அப்ப இல்லைன்னு சொல்ல முடியாதுல்ல?
இல்லைன்னு சொல்ல முடியாது.
இப்ப ஏன் 100 வயசு நல்லா இருக்குன்னு சொல்றோம்? ஏன் 120 வயசு யாரும் வாழ்றது இல்லையா?
ராமானுஜர்
வாழ்றாக வாழல.
அப்படி இல்லை, யாருன்னு சொல்லணும்ல.
நீ இந்த வாய் சொன்னுச்சேமா இருக்கு இல்ல சொல்லு. இந்த வாய் சொன்னுச்சுல பதில் சொல்லுமா.
கோமட்டில் குத்தி பிடிவேன். ஆளை பாரு, வாழ்றாங்க வாழலைன்னா யாருன்னு சொல்லணும்ல.
வாழ்றது இல்லையா? சரி, ஏன் 100 வயசு வாழுன்னு சொல்றவங்க 80 வயசுல சாகுறது இல்லையா?
ஆமா, பொதுவா அப்படி சொல்ல மாட்டாங்க. 100 வயசு வரைக்கும் வாழ்றது பொதுவான ஒரு வார்த்தை.
என் கேள்விக்கு மட்டும் பதில். 100 வயசு வாழுன்னு சொல்றவங்க 120 வயசு வாழ்ந்திருக்காங்க.
உங்க கேள்விக்கு மட்டும் நீங்க பதில் சொன்னா சிவரஞ்சனி வரலாம்.
100 வயசு வாழுன்னு சொல்றவங்க 80 வயசுல சாகுறாங்க.
80 வயசு 60 வயசு அதை தான் ஆண்டவன் என்ன எழுதியிருக்காரோ அது பொதுவா சொல்றது.
ஏன் வாழ்த்தமா சொல்ல வேண்டியதானே? ஏன் நீ இரு இரு இரு, ஏன் 150 வயசு வாழ்ப்பா சொல்ல வேண்டியதானே?
அப்படிலாம் சொல்ல முடியாது.
ஏன் 200 வருஷம் வாழ்ப்பா சொல்ல வேண்டியதானே?
அவன் வாய் என்னன்னாலும் சொல்லுமா?
சொல்றது இல்லையில.
இல்ல, 100 வயசு வரைக்கும் வாழு
என்ன சொல்றோம்? ஏன் அப்படி சொல்றோம்?
சொல்றாங்க.
சொல்றாங்க, என்ன சொல்றாங்க? அது மாதிரி யாரோ உடைக்கிறாங்க, உனக்கு தேவையா? இப்படி நான் கேட்டா இல்ல, இப்படி நான் கேட்டா
யாரோ உடைக்கல, எல்லாரு வீட்லயுமே நல்லது கெட்டது நடக்குது.
நடக்குதுல.
இப்ப இங்க
எல்லாரும் கும்பிடுறப்ப வாழ்த்து சொல்றாங்கல்ல, நடைமுறைதான்.
சரி, இந்த ஆவுடை ஆவுடை இடதுபுறம் இருக்கிறது எங்க? சிவலிங்கம். அதை முடிங்க, அடுத்து வாங்க.
வலது பக்கத்தான் ஆவடை இருப்பது இயல்பு. ஆனால் இடது பக்கத்துல ஆவடை எங்க?
இல்ல, அந்த பிரச்சனையை முடிச்சு.
என்ன இந்த பிரச்சனை? நீ என்ன உடைக்கிறது?
ஆ, யாரு உங்க கையில எப்படி இருக்கும்?
பிரச்சனை என் கையில இருக்கு. எனக்கு என்ன இது?
நான் முடிக்காம நீங்க உள்ள வருவீங்களா?
கதையை ஆரம்பிக்கிற நான் தான்.
உள்ள வராலே பிடிச்சி இழுத்துட்டு வந்துருவேன் நானு.
என்ன என்ன எழுதாரு?
நீங்க அப்புறம் முடிச்சுட்டு வந்து போயிருவேனா?
ஏன் அவனை முருகன் வார்த்தை நீங்க யாரை கட்டுவ? கதை என் கையில இருக்கு. அவர் சொன்னான்ற காலம் அப்படி அடங்கி போக முடியாது. சரியா?
சொல்லுங்க.
கடு பேத்த கூட. சிவனுடைய ஆவடை நம்முடைய பார்வைக்கு வலது பக்கம் இருக்கும். ஆனா இடது பக்கம் இருக்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த ஆலயம் வேற அங்கெங்கேயும் போற நம்ம பகுதியில் இருக்கு. நல்லாக்கோட்டை போயிருக்கியா?
நிலக்கோட்டை. ஆ,
போயிருக்கேல. அங்கே ஒரு அற்புதமான சித்தருடைய, எப்படி சதுரகிரி மகாலிங்க சுவாமியுடைய அந்த மலை என்பது எப்படி சித்தர்கள் பூமியாக பார்க்கப்படுகிறதோ அதுபோல நெல்லக்கோட்டை பக்கத்துல சித்த மகாலிங்க சுவாமின்னு ஒரு சிவன் கோயில் போயிருக்கலானே. ஆக சிறந்த ஒரு சித்தருடைய ஆலயம். அந்த கோயில் நீ போனீங்கன்னா அங்கே சிவனுடைய அந்த ஆவடை என்பது வலது பக்கம் இருக்காது. நம்முடைய பார்வைக்கு இடது பக்கம் தான் இருக்கும். ஏன்னா அவர் ஒரு சித்தர், ஆந்தையர் என்று சொல்லக்கூடிய ஒரு சித்தர் வழிபட்டு இறைவன் வழிபடும் பொழுது கண்களை மூடி வழிபடுறாரு. கண்களை மூடி வழிபட்டு சுத்தி நிற்கிறாரு. பார்த்தா சிவனுக்கு பின்னாடி போய் நின்றுறாரு, வணங்கி நிற்கிறார். அவர் கண்களை திறக்கும் பொழுது சிவனுக்கு பின்னாடி இருப்பதாக தான் உணர்ந்தால் இவர் மனசு கஷ்டப்படுமே என்று எண்ணி சிவபெருமான் அவரை நோக்கி, அதாவது ஆலயத்தை நோக்கி இப்படி இருந்த சிவபெருமான் பின்னாடி நின்ற ஆந்தையரை நோக்கி இப்படி திரும்பினார். அப்ப இப்படி திரும்பினா நம்ம கோயிலுக்கு போறோம்னா நம்ம பார்வைக்கு எப்படி தெரியும்?
இப்படிதான் தெரியும், பாத்தி தான் தெரியும்.
எப்படி இடது பக்கம் தான் தெரியும்.
ஆமா,
அப்ப நீ சித்தமாகாளிங்க சுவாமி அந்த சிவாலயத்தை நீ போனீங்கன்னா அங்கே சிவபெருமானுடைய ஆவடை இடது பக்கம் இருக்கு. போறீங்களா? அப்ப பாத்துருக்கீங்களா? அதுதான் இடது பக்கம் இருப்பது நிலக்கோடம்.
இல்ல பக்கத்து ஊர்ல கேட்டு சொல்லாம போனீங்கன்னா அசிங்கப்படுத்தலாமே நினைச்சேன்.
ஆமா, ஏன் பக்கத்து ஊர் வாரு, என் ஊரு காரைக்குடி இங்கே உனக்கு சரியா?
இல்லையா, அவங்க நிலக்கோட்டை பக்கத்துல இருக்குல்ல.
பக்கத்து ஊர் சொல்றேன், பாகிஸ்தான் சொல்றேன், உனக்கு தேவையில்ல.
பாகிஸ்தான் போனீங்கன்னா அங்கேயும் வருவோம்.
பதில் நான் சொல்றேன்ல. 100 வயசு. ஏன் 100 வயசுன்னு சொல்றோம்?
கொல்லிக்கூடம்
இதுக்கெல்லாம் சொல்லணும்னா 40 வருஷம் ஆகணும் சரியா? கதை எதை வந்தாரு அண்ணே கதையை முடிக்கும் சொன்னதுனால கதையை முடிக்கும் சரியா?
ஏன் இல்லாட்டி என்ன பண்ணுவீங்க?
இல்லாட்டினா எவ்வளவு சரி முடிக்க மாட்டேன்.
அவர் முடிங்கன்னா பதில் சொல்லாம முடிச்சு விட்டு போயிருவீங்களா? இல்லை உங்களை முடிக்க விட்டுருவேன் நான், தெரியும்ல.
எனக்கு அவசியம் இல்லை. அவருடைய ரசிகர் தன்மையை நான் பாராட்டுறேன், எனக்கு அதுல மாற்று கருத்து இல்லை.
ஆ
அப்ப சொல்லு.
அண்ணே, பதில் சொல்லாம முடிக்க முடியாதுல்லண்ணே. இந்த சொல்றாங்கல்ல, பேசி முடிச்சதான் முடிக்கணும்.
எனக்கு எந்த தயக்கம் கிடையாதுமா, எனக்கு என்ன தயக்கம்?
அப்புறம்
பார்த்த மாப்பிள்ள முருக பெருமான், முருகனுடைய சிறப்பு
இந்த வர்றாங்க.
நத்தம் ஏரியாவிலேயே சிவரஞ்சனி அவர்களுக்கு ரசிகர் மன்றமே இருக்கு.
சொல்றேன். மதுரையை பத்தி, சிவலிங்கத்தா பாண்டி மன்னர்களை பத்தி, இப்ப மறுபடியும் கொல்லிக்கடை ஏன் உடைக்கிறாங்கன்னா இப்ப திருப்பி கேட்க செய்வேன்.
நாடக
முடியுங்கன்னா பேசி முடிக்காம இருந்தாரு.
பேசி முடிக்க முடிய மாட்டேனே. நீங்க பேச, நீங்க முதல்ல பேச வந்திருக்கீங்க, நீங்க எதுக்கு பேசுறீங்க?
இந்த சவுடால தான் பிடிக்காதுட்டேன். மதுரையில சிவனம்
இருங்க, நீங்க
உன் வேலை நீ பாருமா. முடிக்க மாட்டேன். அவர் கொல்லிக்கொடம்ப மாதிரி கொல்லிக்கொடை உடைச்சா ஏன் விறகு கட்ட, எத்தனை விறகு கட்ட வைக்கிறான்னு கேட்ப.
சரி சரி, அதை அவங்க நேரமாச்சு.
திரும்பி நான் வைப்பேன், ஏன் சாணத்தை ஏன் விரட்டி வைக்கிறான்னு நான் கேட்பேன். முடிவு எனக்கு சட்டம் நீ போடாத கதை என்ன
சொல்லுவேன். நீங்க முதல்ல அவங்க கொடுக்க வந்திருக்காங்க.
எல்லாம் ஒன்னே எல்லாம் ஒன்றால வருதுண்ணே.
வேலையை பாருமா.
இன்னும் 100 100 ரூபா கொடுத்து போட்டு வேறு பெரிய ஆள்னு சொன்னப்ப அவங்க
அன்பளி வழங்கி கௌரவப்படுத்திய மரியாதைக்குரிய அன்பு அன்னார் அவர்களுக்கு என்ன உன்னை பாராட்டு மலை பொழியும் அவ்வளவுதானே கேட்டுக்க.
இந்த அண்ணன் என்னமோ சொல்ல, அவர் பேச அதனாலதான்
நத்தம் ஏரியாவிலேயே சிவரஞ்சனி அக்கா அவர்களுக்கு ரசிகர் மன்றமே இருக்கு. இதை நினச்சி தான் அவர் ஜெயமாதவனுக்கும் இவங்களுக்கும் ஆளுக்கு 100 100 ரூபாய் கொடுத்தேன். என்னுடைய சர்வீஸ்லேயே இப்படி ஒரு தக்கம் நடந்ததே கிடையாது.
பலே பலே
இன்னைக்கு நம்ம ஊரில் நடக்குதுன்னா நாடக நடிகர்களுடைய திறமையினால் இந்த நாடகம் நடக்குது. அக்கா அவர்களுக்கு 100 ரூபாய் அன்பளிப்பாக.
பலே.
அண்ணனுடைய அன்பை நாடக ரசிப்பு தன்மையை நான் மனசார பாராட்டுறேன்.
இதை விடக்கூடாதுன்னு தடுக்கிறாரு.
என்னைக்கு இல்ல இல்ல, எனக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன். ஆனா அந்த ரசிகர் மன்றம் இருக்கு, இருக்கணும். ஒவ்வொரு செங்கலா அதை எடுத்து அந்த ரசிகர் மன்றத்தை உடச்சு எடுக்கல, பாத்துக்கிறோம்.
ஏன் உங்களுக்கு இல்லையா? உங்களுக்கு இல்லையா? உங்க ஊர் பக்கம் உங்களுக்கு இல்லையா?
இங்க இருக்குன்றாங்களேம்மா, உனக்கு மட்டும் அனுமதி எதிர்பார்க்கல.
இருக்குல்ல. அப்புறம் உங்களுக்கு ரசிகர் மன்றம் வச்சவங்கள நீங்களாவது ஓத்த ஓத்த செங்கலா எடுத்தீங்கன்னா உங்க ரசிகர் மன்றம் வச்சு நாங்க புல்டோசர் வச்சு இடிச்சு போடுவோம்.
பார்த்தா மாப்பிள்ள முருகப்பெருமான் கட்டிக்கிறியா முருகனை?
ஒரே அடி.
அல்லு பகலும் இந்த அவஸ்தையை நீ விடுத்து, அல்லு பகலும் இந்த அவஸ்தையை நீ விடு. ஹலோ, அவனையோர் இரு செவி மடுத்து சொல்லு வார்த்தை கேளும்.
என்ன சொல்றதை கேட்கணும்?
என்ன சொன்னா இப்ப என்ன பாட்டு பாடின?
என்ன சொல்றதை கேட்கணும்? இப்ப என்ன சொன்னீங்க?
என்ன சொன்ன?
என்ன சொல்றீங்க?
பார்த்த மாப்பிள்ள முருகன் காதுல விழுந்துச்சா?
யாரு மாப்பிள்ளை முருகன்? என்ன கேட்டீங்களா பேர் சொல்லவானே? முருகன் என்னதான் என்ன எதனால யாரை கேட்கணும்ல?
யாரு கேட்கணும்? எதை கேட்டாலும் என்ன கேட்டீங்களா? ஏன்டா அனுமதி வாங்கினீங்களா? உன்னை ஏமா கேட்கணும்?
மாப்பிள்ளை மாப்பிள்ளை என்ன தானே பார்த்துட்டு வந்திருக்கேன்றீங்க, அப்புறம் என்ன தானே கேட்கணும்?
அதுக்கு இங்க பாரு, மாப்பிள்ளை பேர் சொல்றீங்க வேலை புடிச்சிரு, அதுதான் உன் வேலை.
சரி, பிடிச்சிருக்கு பிடிக்கல, மாப்பிள்ளை வேணாம், எந்த இது வேணாம், அது ரெண்டாவது இருக்கட்டும்.
அப்புறம் யாரை கேட்டு சொன்னீங்க? இங்க பாரு, உன்னையெல்லாம் கேட்டு நான் ஒரு விஷயம் பண்ற மாதிரி இருந்தா கட்டையை தூக்கி தூர எரிஞ்சிட்டு 100 வயசு வாழ்த்தரம்ல, வாழ்த்தரம்ல, 100 வயசு வாழ்ற வாழ்த்தரம்ல.
அந்த கொல்லிக்குளம் கொல்லிக்குளம் உங்ககிட்ட பேசுறதுக்கெல்லாம் நீங்க பேசுறதுக்குல நான் யூழு போடுறதா இருந்தா இந்த கவலை அத்து போட்டு போறேன். கழுத பதில சொல்லிட்டு போங்க.
இங்க பாரு, முடிக்க சொன்னாங்கன்ற ஒரு காரணம் எனக்கு ஒன்னும் ஆசை கிடையாது.
என்னம்மா அப்படிலாம் கிடையாது.
முடிக்கணும் சரியா?
ஆனா பதில் சொல்லிட்டு தானே முடிக்கணும்.
சொன்னாக சரி, அவ விருப்பத்திற்காக கதையை நடத்திட்டேன்.
அவர் ஒருத்தர் தான் சொல்றாரு, மித்த இத்தனை பேர் இருக்காங்க, யாரும் சொல்லல. நீங்க பதில் சொல்லி முடிச்சுட்டு போங்க. என்னண்ணே இதை கேளுங்க. போதுமா? பதில சொல்லி முடிச்சுட்டு போங்க.
என்ன உங்க ரசிகர் மன்ற நிர்வாகியோ இவ்வளவு சில்லறை சதனம் விடுறாரு.
அப்படி கிடையாது, நியாயம் பேசுறாரு. நியாயம் என்னன்னு சொல்றாரு.
ஆமா, நீ ரொம்ப நியாயம் நடக்கிறாரு, உனக்கு நியாயமா ரசிகர் வேற.
அதாவது மேடையில ஒரு கேள்வியை தொடுத்துட்ட என்ன அநியாயமா பேசிவிட்டேன்?
விடுமா, நான் இப்ப என்ன உனக்கு
இல்ல கேட்க கூடாத கேள்வி எது கேட்டுவிட்டேன்?
எதுக்காக 3 தியானம் பேசுற?
ஆமா, கொல்லி கொடுத்தா அவ்வளவுதான் சொல்லி போய் தொலைங்க.
இது ரொம்ப பெரிய விஷயம். கொஞ்சம் வாலி வைத்தீங்க. உண்மையிலே இது ரொம்ப பெரிய விஷயம். இதுக்கு நான் இன்னும் இழுத்தேன்னா அது அழகு, பேச்சுக்கு அழகு இல்லை.
சாமி
உனக்கு தேவை ஏன் 3 ஓட்ட போடுற, அதானே உன் பிரச்சனை.
சாமி, முகத்தை ரொம்ப கோபமா வச்சிருக்கீங்க, கால் நடுங்குது, என்ன பயமா?
என்ன மச்சான்? அட ஏங்க, நான் இவ்வளவு தூரம் ரொம்ப அமைதியா நிக்கிறதே மன கட்டுப்பாடு நினைக்கிறேன்.
இல்லாட்டி இல்லாட்டி என்ன பண்ணுவீங்க?
அவ்வளவு சந்தோஷமா இருக்கு இதெல்லாம் பார்க்கும்போது.
அப்புறம் நீ பேசி பாருங்க, அடுத்து என்ன வரும்னு.
பேச்சை நிப்பாட்ட மாட்டேன். அவர் கேட்டதுக்கு தான் பதில்.
அவர் பேசுறது என்னைய பத்தி பேசுறீங்க, அவர்கிட்ட நீங்க பேசலாம்.
அது யாரை பத்தி யாரை பத்தி வேணாம், எனக்கு அதை பத்தி கவலை கிடையாது.
சொல்லுங்க சொல்லுங்க.
3 ஓட்டை போடுற காரணம் என்னன்னா, பிறந்த உடனே 3 ஓட்டைகள் மூடப்படுகிறது. எங்க ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா தலையை தொட்டு பார்த்து பத்திரமா தூக்குங்கப்பா சொல்றமா. ஏன் தலையில என்ன மச்சான் இருக்கு?
தெரியுமா
உன் வேலையை பாருமான்ட்டேன். இடையில நீ வாயை திறக்கவே கூடாது.
பதில்? தெரியுதா?
நிப்பாட்டு, பேச்ச நிப்பாட்டுமா.
பதில் சொல்லிட்டு இருக்காருண்ணே, நான் தெரியாத நினைச்சேன்.
பதில் தானே, பதில் தப்பா சொன்னா நிப்பாட்டி கேளு, உன்னை வேணாங்களே சரியா? பிறகு உச்சிக்குழி என்பது கருவுக்குள்ள இருக்கு, ஆனா உச்சிக்குழி அடைக்கப்படுகிறதா? அது ஒன்று. ஒரு அதே போல ஒரு நீ ஒரு பெண்மணி தானே, ஒரு பெண்மணியை சூசகமா சொல்றேன், ஒரு தாய் இல்லாமல் இந்த உலகத்துல எதுவுமே வரப்போறது கிடையாது. நீ தாய்மை அடைஞ்சிட்ட, தாய்மை அடைந்தாதான் ஒரு குழந்தையை பெற்றெடுக்கிற. ஒரு குழந்தையை பெற்றெடுத்தால் அந்த குழந்தைக்கு தாய்ப்பால் ஒண்ணு கொடுக்கிற. அந்த தாய்ப்பால்ன்ற ஸ்தலத்துல ஒரு துவாரம் பிறந்து தாய்ப்பால் வருதா?
ரெண்டாச்சா? ஒரு தாய்க்கு பிள்ளைக்குரிய உறவு என்ன உறவு? தொப்புள் கொடி உறவு. அப்ப மூணாவது ஓட்டை எங்க இருக்கு?
பலே பலே.
இங்க. அப்ப ஒரு குழந்தை பிறந்த பிறகு மூன்று ஓட்டை அடைக்கப்படுகிறது. அதை அந்த பூலோகத்தை விட்டு அனுப்பும் பொழுது அந்த மூன்று ஓட்டையை திறந்து அந்த குழந்தைக்கு முக்தியை கொடுப்பதற்காகத்தான் மூணு ஓட்டை போடுறோம். சரியா? எங்க மறு, இது ரொம்ப பெரிய விஷயம். நீங்க நேராச்சா சுருக்கமா முடிச்சிருக்கேன்.
இல்ல ஒரு விஷயம்
சரியா?
உச்சிக்குழி, நெஞ்சுக்குழி, தொப்புள் கொடி 3 ஓட்டையை திறக்கிறதுக்காக 3 ஓட்டு.
ஏவா இதைத்தானே நான் சொன்னேன்.
அதான் சரின்னு தான் சொல்றேன், இல்லைன்னு சொல்ல நான் ஆமா, அவர் பாவம்
பெரிய பெரிய சாலமன் பாப்பா பேத்தி அப்படியே விரிச்சு சொல்றாங்க.
இருங்க.
ஏன் கேள்வி சொல்லுமா?
ராஜா.
கேள்விக்கு மிகவும் அழகாக சொல்ல என் மாப்பிள்ளை ஜெயமாதவனுக்கு ஜோர கை தட்டுங்க.
ரொம்ப நன்றி மாமா. ரசிகர் மன்றம் இப்பதானே வந்திருக்கேன், பேத்து எடுக்கிறேன்.
சரி, பதில் சரிதான். நேரம் ஆயிருச்சு.
நேரத்தை பத்தி நேரத்தை பத்தி உனக்கு என்ன
அண்ணே
என்ன நேரம்
கவலை? உனக்கு என்ன கவலை? இப்ப மட்டும் நேரத்தை பத்தி ரொம்ப ஆசை பத்துக்கிட்டு வருது.
சாமி விடாதுங்க.
ஏன் அவ்வளவு நேரம் நீ நேரத்தை பத்தி விட்டுனியா? மாப்பிள்ளை பேர் சொன்னேன், பாட்டு பானே.
எங்க மணி 4:30 மணி ஆச்சுங்க.
5:30 ஆகட்டும்.
ஏமா 5 இருமா,
உனக்கு என்ன அக்கறை? உனக்கு என்ன அக்கறை கேட்கிறேன்.
1.5 மணி நேரத்துக்கு மேல பேசிக்கிட்டு இருக்கான்.
5 மணி ஆனாலும் சரி பதில் சொல்லாம உள்ள போக கூடாது.
அவ்வளவு அக்கறை உனக்கு தேவையில்லை. ஏன் கேள்விக்கு சொல்லு.
அண்ணே, ஒரு முருகனை இப்படி நேராகி அனுப்பலாமா?
சாமி முருகன் கிளம்பி ரெடியா நின்றுட்டு இருக்காரு.
நியாயமா அது?
தேவையில்லையா
ஏன் சொல்லாம போக கூடாது? ஏன் அப்ப சொல்லும்போது நேரம் ஆனது தெரியல உனக்கு? ஏன் இப்ப அதிசயமா தெரியுது நேரம் ஆனது?
சாமி? ஒரு சின்ன விஷயம், ஒரு சில பேருக்கு தெரியும், ஒரு சில
நீங்க போங்கண்ணே, வராதீங்க.
சாமி
ஆனா அவசியம் நான் அப்படி நேரம் ஆச்சுன்னு அவதாரம் முடியும்னா எனக்கு சம்மதமே வேணாம்.
ஊரே ஊரே ஒன்னா கூடி வச்சு பாரு பக்கம்
இல்ல இல்ல நான் கேட்கிறேன் சாமி, இருங்க சாமி, இருங்க ஒரு நிமிஷம்.
சொல்லு. இவ்வளவு வாய் பேசுனீங்களா? இரு இரு. லிங்கத்தனா அப்படி, பாண்டி மன்னர் இப்படி, திருமண நாயக்கர் அப்படி சொன்னையில சொன்னையில
கோபப்படாதீங்க.
சொன்னேன்.
ஒரு விஷயம் சாமி இருங்க.
சொன்னையில நடைமுறை தான் கேட்டிருக்கேன்.
வள்ளி அவர்கள் கேட்டதுக்கு நீங்க பதில் சொன்னீங்க, உங்களுக்கு தெரிஞ்சிச்சு சொல்லிட்டீங்க.
நியாயமா சொன்னா?
ஆனா நீங்க கேட்ட கேள்வி வள்ளிக்கு தெரியல, அனுசரிச்சு போங்க,
அதோடு அப்ப மன்னிப்பு கேட்க சொல்லுங்க.
யாருக்கு
மன்னிப்பு கேட்கட்டா நான் உயிர் பச்சை கொடுத்துறேன், பொழைச்சு போகட்டும் மதுரைக்கு.
அனுசரிச்சு போங்க.
இந்த ஊருக்குள்ளேயே எனக்கு ஆகாத ஆளு ஒரு கூட்டம் சேர்ந்துருச்சு. கடைசி நமக்கு நிறைய பேர் சேர்ந்துட்டாங்க.
நிறைய பேர் சேர்ந்துட்டோம்.
என்ன இப்ப அவர் ஒரு ஆளு தான் சொல்றாரு, அம்புட்டு பேர் சேர்ந்து உள்ள முடிக்க கூடாதுன்றார்.
இவரும் ஒரு ஆள் இதுல.
தெரியல, தெரியாத கேள்வி நீ ஏமா கேட்கிற?
யாருக்கு தெரியல?
போமா
எங்களுக்கு அப்படி சொல்லி பழக்கமே கிடையாது.
தெரியல மன்னிப்பு கேட்டு போ.
யாருக்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்?
அண்ணனை பாராட்டி அன்பளிப்பாக 100 ரூபா வழங்குகிறேன்.
நேரா போய் மைக் செட்டுங்கிற நேரா வச்சு பேசுற.
இல்ல அவர் கோவத்துல இருக்கப்ப காசு வாங்க மாட்டாருனே.
பெட்டிக்காரன் நான் எனக்கு தெரியும், 7 வருஷமாக உனக்கு மைக் செட் ஓட்டியிருக்கேன் வேடசந்தூரில், பார்த்துருக்கீங்க.
மகிழ்ச்சி. சரி சரி, அப்புறம் பேசிக்குவோம்.
ஆ அப்புறம் பேசிக்கலாம்.
சரி, அப்புறம் பேசிக்குவோம்.
சகோதரருக்கு மனமாறுது நன்றி. கேள்வி நான் கேட்டிருக்கேன், என்னட்ட சொல்லு பதில.
ஏமா இல்ல நான் கேட்கிறேன்,
ஊர்ல யாரும் கேட்டா அவன்கிட்ட?
ஏ இருங்க, நீங்க என்ன உங்களுக்கு பிரச்சனை?
இருங்க, நான் கேட்கிறேன்,
என்ன அது?
ஏ இரு, அவன் என்ன அவன்கிட்ட சண்டைக்கு போறா?
இருமா, நான் கேட்கிறேன்.
அவன் நியாயமாத்திர கேட்கிறாரு, அவன்கிட்ட சண்டைக்கு போறா?
ஏன் இப்படி பொறுக்கிறீங்க? இருங்க, அவசரப்படாதீங்க. அப்பெல்லாம் நீங்க நினைக்கிறதெல்லாம் நடக்காது.
ஏன் நீ பொறுமையா நண்டியா?
நீங்க நினைக்கிறது நடக்காது.
நீ பொறுமையா நண்டியா?
ஜெயமாதவன் அவர்களே, நீங்க நினைக்கிறது நடக்காது.
தெரிஞ்சா சொல்லு. அப்படி கற்பனை கட்டாத.
அப்படி கத்தி கூச்ச கூப்பாடு ஓட்டு பதில் சொல்லு.
இவ்வளவு நாள் நீ நினைச்சது நடந்துச்சு.
நீ பெட்டியை தூக்கிட்டு போ, இதை தூக்கிட்டு போ, அதை தூக்கிட்டு போ.
ஆனா இனிமேல் நீ நினைக்கிறது நடக்கணும்னு நினைக்காத. சரியா?
ஒத்துக்கணும் என்ன அர்த்தம்?
தெரியுமா தெரியாதா?
என்ன யாரு பதில் தானே வேணாம், பதில் தானே வேணாம்.
தெரியாத? தெரியல உள்ளவா?
சொல்றேன், அமைதியா இருங்க.
எப்ப எப்ப
இப்பதான்
தெரியுமா தெரியாதா?
சொல்லுமா?
ஒரு மனிதனுக்கு பதில் சொல்றேனே இருங்க. மனிதனுக்கு பொதுவா யார் ஆசீர்வாதம் பண்ணாலும் ஆயுசு அப்படின்னு சொன்னா 100 வயசு வரைக்கும் வாழுன்னு சொல்றாங்களே, ஏன்? இதான் கேள்வி. பதில் தெரியலன்னு அவர் ஆனந்த கூத்தாடுறாரு. அந்த பொறுமல் அதனால வருது அப்படி. ஏன்னா முத முதல்ல பிரம்மன் சில உயிர்களை படைச்சு அவங்களுக்கு குறிப்பிட்ட சில ஆயுள் காலம் கொடுத்தார். மனிதனை படைச்சு மனுஷனுக்கு 40 வயசு, நாயை படைச்சு நாய்க்கு 40 ஆயுசு, அடுத்து ஆந்தையை படைச்சு ஆந்தைக்கு 40 வயசு ஆயுசு, அடுத்து மாட்டை படைச்சு மாட்டுக்கு 40 வயசு தான் ஆயுசு கொடுத்துட்டாரு. நீங்க எல்லாம் வாழ்ந்து பார்த்துட்டு கொஞ்ச நாள் கழிச்சு வாங்கன்ட்டு. கொஞ்ச நாள்ல பார்த்தா நாய் முதல்ல திட்டு திட்டு திட்டுன்னு ஓடி இருக்கு பிரமேண்ட. எனக்கு வேணாம்டா இந்த பொழப்பு, அங்கிட்டு போனா அங்கிட்டு கஞ்சி ஊத்த மாட்டாங்க, இங்கிட்டு போனா இங்கிட்டு கஞ்சி ஊத்த மாட்டாங்க,
ஆ
ஆ
கல்லால அடிச்சு துரத்துறாங்க, இந்த பொழப்பு எனக்கு வேணாம். இந்த பிறவியோட நான் 40 வயசு என்னால் ஆள வாழ முடியாது, எனக்கு 20 வயசு போதும், மீதி 20 நீங்களே வச்சுக்கிட்டு பிரமேட்டை கொடுத்துட்டு போயிருச்சு.
பலே.
ஆ
ஆ சரி.
அடுத்து ஆந்த வந்திருக்கு. ஐயா பிரம்மதேவரே, நானே பாதி நேரம் கண்ணு தெரிஞ்சு பாதி நேரம் கண்ணு தெரியாம அங்கிட்டு இங்கிட்டு தடவி பொழைச்சு பொழப்ப நடத்திக்கிட்டு இருக்கேன்,
ஆ
ஆ
எனக்கு இந்த பொழப்பு வேணாம், எனக்கு 20 வயசு போதும், மீதி 20 நீங்களே வச்சுக்கோங்கட்டு அதுவும் போயிருச்சு.
40.
அடுத்து மாடு வந்திருக்கு. மாடு சொல்லியிருக்கு, எனக்கு வைக்க போற கட்டினாங்கன்னா கட்டினா கெட்டதுதான், போட்டா போட்டதுதான், புண்ணாக்கு கரைச்சா கரைச்சதுதான், இந்த பொழப்பு எனக்கு எதுக்கு, எனக்கு வேணாம் இந்த வாழ்க்கை, எனக்கு 20 வயசு போதும், மீதி 20 நீங்களே வச்சுக்கோங்கன்ட்டு அதுவும் போயிருச்சு.
ஆ 60.
கடைசியில் வந்தாரா நம்ம மனுஷன். மனுஷன் போய் சொல்லியிருக்கேன் பிரம்மனை பார்த்து, எங்க பிரம்மதேவனே இது நியாயமா? நான் மனுஷனா பிறந்து வளர்ந்து கல்யாணம் பண்ணி புள்ள ஊட்டியை பார்த்து பேரம்பேத்தியை பார்த்து நல்லது கெட்டது பூரா அணிவு வைக்கிறதுக்கு எனக்கு 40 வயசு போதுமா? பத்தாது, எனக்கு இன்னும் வேணும்ன்றிருக்கேன். பார்த்தாரு பிரம்மன், இதை விட்ட வர வழி இல்லடா, இதை பூரா வேண்ட தள்ளி விட்டுற வேண்டியதான் அப்படின்ட்டு பார்த்தாரு.
ஆ சரி. ஆமா
நாயிட்ட வாங்கின 20, ஆந்தேட்ட வாங்கின 20,
20 40
40 60
மாட்டுட்ட வாங்கின 20, 3 20 60,
60.
80
ஏற்கனவே கொடுத்த 40, ஆக மொத்தம் 100.
100.
100 வயசு வரைக்கும். அதனாலதான் மனுஷன் வாழ்றான். இன்னைக்கு பாருங்க, 40 வயசு வரைக்கும் தான் மனுஷன் மனுஷனா வாழ்றான். 40 வயசுக்கு மேல என்ன சொல்றான்?
நாய்.
நாய் குணம்.
ஆமா.
ஏன் அப்ப இந்த நாயோட ஆயுசு வாழ்றதுனால அந்த நாய் குணம் வந்துருது. 60 சல்லு சல்லு முடிவு. ஆமா, அப்படியே இருக்கு, தாண்டி இருக்குமே என்ன.
ஆமா.
அப்ப 60 வயசுக்கு மேல பார்த்தா ஆந்த குணம், கண் அப்படியே மங்க ஆரம்பிச்சாரு.
ஆ
யாருப்பா அங்க வர்றது? ஏன்னா ஆந்தையோட ஆயுசுல வாழ்றதுனால அந்த குணம் வந்துருது.
அதான் கண்ணாடிலாம் போட்டு.
அடுத்து 80 வயசுக்கு மேல மாட்டு குணம், தன்னைத்தானே சுத்தப்படுத்திக்கிறது கூட ஒரு மனிதனால இயலாத ஒரு வயது. ஒரு மழை ஜலம் கழிக்கிறது கூட இன்னொருத்தருடைய உதவி வேணும். காரணம் மாடு எப்படி இருக்கு அப்படித்தான் மனுஷனை வாழ்றாங்க. ஏன்னா அது வயசுல வாழ்றதுனால. ஆக மொத்தத்துல நாயோட 20, மாட்டோட 20, ஆந்தையோட 20, மனிதனோட 40, அப்ப மொத்தம் 60 40. இதனாலதான் 100 வயசு வரைக்கும் மனுஷனை வாழணும்னு சொல்றேன். இதான் நீங்க கேட்ட கேள்விக்கு பதில்.
பலே பலே.
நடைமுறைக்கு நடைமுறையானது.
எனக்கு கைதட்டிய நல்லவர்களுக்கு நன்றி.
ஆமா, உனக்கு கைதான் நல்லவ, எனக்கு கைதான் நியாயமானவ.
கைதட்டாத கெட்டவங்க எல்லாம் போய் வீட்டுல தூங்குங்க. சொல்லுங்க.
இல்ல இல்ல
புராணத்துக்கு புராணம், இதிகாசத்துக்கு இதிகாசம், வரலாறுக்கு வரலாறு, நடைமுறைக்கு நடைமுறை.
இல்ல, இன்னைக்கு தான் எடைக்கு எடை வச்சு சொல்றாங்களே, இன்னைக்கு தான் திறமை வாய்ந்த இருவருமே
இது மாதிரி 1000 புராணமோ 1000 இதிகாசமோ
சொல்லாங்க.
மிகவும்
என்ன பேசினாலும் அதை பேச நான் தயாரா இருக்கேன்.
என்ன பேசினாலும் நான் தயாரா இருக்கேன். வாங்க பாப்போம்.
காலம் நேரம் இது கிடையாது. வர்றேன். ரசிகர் மன்றம் இருக்குல்ல, பிரிச்சு காட்டுறேன்.
மீண்டும் சந்திக்கும்.
நீங்க பிரிச்சு காமிங்க, நான் உடைச்சு காமிக்கிறேன். பாப்போம்.
இன்று மாலை சூரிய அஸ்தமனத்திற்குள்ளாக வள்ளியாகி உனக்கும் எம்பெருமான முருகப்பெருமானுக்கும் திருமணம் செய்யாவிட்டால் என்பது நாரதம் அல்ல, பிரம்ம முடிச்சம் அல்ல. இது சத்தியம், சத்தியம், சத்தியம். திருமணம் செய்யாமல் என்றும்.
பாப்போம்.
இல்ல
அடிச்சா கிட்ட அடிச்சா
பா, மழை பெஞ்சு கொஞ்சம் போட்டிருக்குப்பா, மழை பெஞ்சு கொஞ்சம் மாதிரி இருக்கு.
இதுக்கு முக்கிய காரணமே இவர்தான்.
சார சாரமா அப்படியே 2 மணி நேரம் போனதே தெரியல டைம்.
2 மணி நேரமா? சரி,
அதை சொல்லுங்க.
ஆமா நேரம் ஆயிடுச்சே முடிங்கன்னும் போது அவரும்
இல்லை, இவங்களே விடிய வச்சிருவாங்களாட்டிருக்க.
அவர் சொல்லியிருக்காரு, என் ரசிகர் மன்றத்தில் செங்கக்கல்ல உருவுறாரா, நான் புல்டோசரை வச்சு இடிக்கிறேன். யாரு உருவுறா யாரு இடிக்கிறான்னு பார்ப்போம். என்ன சதிக்கல பார்ப்போம். முருகா ஞான பண்டிதா சோழர் ஏன் அப்படி சிரிக்கிறீங்க?
ஆஹா,
ஏன் தம்பி சிரிக்கிற?
இல்ல முருகன் முருகன் நினைச்சு ஆனந்தம்.
அவரு ஆனந்த கண்ணி ஆனந்தமா சிரிக்கிறியா?
முருகர் கடவுள் அழகானவன் சொல்லுவாங்க, அப்படி இருப்பார்.
அப்படி அப்படி இருப்பாருன்னா வேற மாதிரி இருக்கே.
இல்லை.
சரி பாப்போம்.
ஏய் தேங்காய் வளர்த்து எடுத்து வையா, தூரம் பொறுத்தா.